இப்ப இருக்க வார சிற்றார்கள் பாத்தீங்கன்னா பூரா பொழுதுபோக்கையும் எல்லா பொழுதுபோக்கையும் செல்போனிலே கழிச்சு நம்ம இந்து மதத்தோட பாரம்பரியமானதை பூரா மறக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால எங்க இந்து எழுச்சி முன்னணி சார்பாக எங்களால முடிஞ்ச இந்து பெருமத்தை பற்றி கொஞ்சம் பேர் பேச விரும்புறோம். இந்து மத பெருமை என்றது பாத்தீங்கன்னா கடலின் பெரிது. இந்த பூமியிலே அளவுக்கு அதிகமா இருக்கிறது கடல் தான். அந்த கடலின் பெருமான பெருமையில பேச போது இப்ப நாங்க பேசுற வார்த்தை சும்மா உப்பளவு. அப்ப உப்புக்கு கடலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அவ்வளவு பெருமைகள் நம்ம இந்து மதங்கள் சார்ந்து இருக்கு. இப்ப நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா, சான்றோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம சமுதாயம் ஒழுக்கமா நம்ம இளைஞர்கள் கல்யாணம் முடிச்ச எல்லா பேரும் ஒரு ஒழுக்கமான சுயமான ஒழுக்க பாதையில போறதுக்காண்டி இந்து மதங்கள் பல வேதங்களையும் பல மந்திரங்களையும் பல உபதேசங்களையும் சொல்லியிருக்காங்க. இதே நம்ம இந்து தர்மத்தோட முன்னோட்டமே. இப்ப நம்ம மகாபாரதத்திலே பாத்தீங்கன்னா முத முத ஆரம்பிக்கிறது பாத்தீங்கன்னா சத்தியயுகம், திரேதயுகம், யுவாதுக யுகம், இப்ப நடக்கிறது வந்து கலியுகம் அப்படின்னு நம்ம மகாபாரத இதுலயே வாக்கியமா எழுதியிருக்காங்க. இப்படிப்பட்ட வாக்கியம் நம்ம இந்து மதம் தான் சான்றோ எழுதிருக்கு. எல்லா விஷயத்தையும் பாருங்க, எல்லா விஷயத்திலையும் நம்ம இந்து மதம் கடைபிடிக்காதே இல்ல. ஒரு மனிதன் தன்னொழுக்கமா வாழணும், அவனுடைய மனநிலை வந்து அளவாயும். ஒரு மனிதன் கெட்ட பெயர் எடுத்துடக்கூடாது அப்படின்று நம்ம கணக்கு பார்க்காத வருஷ வருடத்துக்கு முன்னாடியே நம்ம ரிஷிகள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. இப்ப நம்ம உலகம் தோன்றும் முன்னே பாத்தீங்கன்னா இந்து மதமும் தோன்றிருக்கு. அப்படிப்பட்ட இந்து மதம் பெரிய பெரிய முனிவர்களாலும் ரிஷிகளாலும் தோற்றப்பட்டு இப்ப அவர்கள் எல்லாம் காத்தோட காட்டா கலந்து நம் இந்து சமுதாயத்தை காத்து கொண்டிருக்காங்க. அவங்க காத்தோட காட்டா கலந்து நம்ம இந்து சமயத்தை காக்கும் போது உயிருள்ள நாம ஏன் இந்து சமயத்தை காக்கவும் இந்து மதத்தை நேசிக்கவும் கொஞ்சம் முயற்சி பண்ணியும் கொஞ்சம் டயங்களை ஒதுக்கவும் கூடாது என்று சிந்திங்க. இந்து மதம் என்று சாதாரண மதம் இல்ல. இந்து மதம் என்று ஒரு மதம் என்றது வந்து பாத்தீங்கன்னா தன் மதம் மதத்தில் இருக்கும் பசங்க வந்து அதை நல்லபடியா நேசிக்கணும். அதாவது ஒரு உறவின் முறை, அம்மா அப்பா தான் நம்மளுக்கு நல்ல விதங்களை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு மேல இந்து சமுதாயம் என்ன, இந்து மதம் சொன்னது பூராமே நம்மளுக்கு நல்ல வழியில வாழ்றதுக்கு தான். ஒரு மனிதன் பெண்ணாசில போய் கிடக்குறான்னு சொல்லி ராமாயணம் எழுதுறாங்க. அதே மாதிரி பொன்னாசில கேட்டு அண்ணன் தம்பியோட மல்லு கட்டுனாங்க மகாபாரதம் எழுதுறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் அந்த காலத்துல எழுதிருக்காங்க. நாடு அப்படி அந்த வழியெல்லாம் போய் அழிஞ்சு போகும்னு சொல்லிதான் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களா நம்ம இந்து மதம் கத்துக் கொடுத்துருக்கு. ஆனா இப்ப இருக்க சமுதாய மக்கள் பாத்தீங்கன்னா வாலிபர் பசங்க எல்லாம் செல்லிலே மூழ்கிறாங்க. அந்த பழக்கத்தை மூழ்கடிச்சு இப்ப திரும்பியும் நம்ம மகாபாரதம் ராமாயண புக்கெல்லாம் படிக்க ஆரம்பிங்க. படிச்சீங்கன்னா இந்து மதம் பெருமைகளை நீங்களே புரிஞ்சுக்கிருவீங்க. இது நாங்க உங்களை வலியுறுத்தல, உங்களை உங்களை நீங்களே ஒரு பரிசோதனை செய்யற மாதிரி ஒரு சுய ஒழுக்கம். ஏன்னா இப்ப இருக்க கலியுகத்துல பாத்தீங்கன்னா எதை தொட்டாலும் காசு, எதுக்கு எங்க போனாலும் காசு. ஒரு மனுஷன் சம்பாதிக்க அவனுடைய புத்திகள் பாத்தீங்கன்னா எங்கெங்கயோ போகுது. அந்த புத்திகள் எல்லாம் ஒரு நிலைப்படுத்தி நம்ம யாரு என்றதை நிலைநாட்டும் ஒரே மதம் இந்து மதம். இந்த இந்து மதமாகவே எல்லா ரகமும் இங்கன்னு இல்ல, நம்ம உலகத்துல எல்லாம் சொல்லுவாங்க, அசால்ட்டா சொல்லுவாங்க, நீங்க இந்து மதம் இந்து மதம்ன்றீங்க, என்ன புண்ணியம்பாங்க. ஆனா நம்ம ரிஷிகளும் முனி முனிவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த உலக பூமியில எவ்வளவோ நாடு இருக்கு, ஆனா இந்திய தேசத்துல நம்ம இந்துவா பிறப்பதே பெரிய புண்ணியம் சொல்லி ரிஷிகளும் நம்ம பெரிய முனிவர்களும் நம்ம சொல்லி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்க மகாபாரதம் பல ஆன்மீக புக்குகளை படித்தாலே உங்களுக்கு புரியும். அப்படி நம்ம எல்லாத்தையும் படித்து படித்து நம்ம எல்லாமே நம்மளுக்குள்ளே நம்ம செதுக்கிக்கணும். ஏன்னா நம்ம நம்மளுக்கு பின்னாடி வர சங்கதிகள், நம்ம பிள்ளைகளாகட்டும் நம்ம உறவினர்களாகட்டும், இந்து மதம்னா என்ன என்று அவங்கள தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சிருக்குதான் நாங்க இந்து எழுச்சி முன்னணி சார்பாக இந்து மத பெருமையில உங்க இடையில எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா சொல்லிக்கு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இந்து மத பெருமை என்றது கடல் அளவு. ஆனா நாங்கள் இப்ப உங்களுக்கு எடுத்து சொல்வது சும்மா சின்ன உப்பளவுன்னு சொல்றோம். இதெல்லாம் இந்து மக்கள் இந்து மதம் சார்ந்து புரிஞ்சுக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல ஒரு கூட வேலை பார்க்குற பையனா இருக்கும் சரி, ஒரு கூட பக்கத்துல இருக்கிறவங்களும் சரி, எல்லாமே அவங்கவங்க வேலையை பாக்குறது இல்ல. எல்லாம் அடுத்தவன் என்ன பண்றான், அடுத்தவன் என்ன செய்ய போறான், அடுத்தவன் எப்படி வளர்றான், அடுத்தவன் மதம் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு, இதைத்தையும் பாக்குறான். ஆனா இந்திய தேசத்துல இந்து மதம் இணைப்பிரியாத மதமாக ஒரு இயக்கமாக இமயமலை முதல் ராமேஸ்வரம் வரைய எங்கு பார்த்தாலும் இந்து மதம் இந்து கோயில் என்று பரவி கிடக்கு. இதை எப்படிடா உடைக்கும் என்று மற்ற சதிகள்லாம் நடக்குது. அதெல்லாம் மறைமுகமா பெரிய பெரிய சதி திட்டங்கள் திட்டப்பட்டது. ஆனா அப்படிப்பட்ட காலகட்டத்துல நம்ம இந்து மக்கள் இந்து மத பெருமைகளை படித்துக் கொண்டும் நினைவில் கொண்டும் இந்து மதத்தை காப்போம் என்று இந்து எழுச்சி முன்னணி சார்பாக உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நன்றி.